24 hours pass, family pass Kanika பார்வதிக்கா கமுர்திற்கா அப்படிங்கிறதான். ஸோ அது சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு முதல்ல லைக்கை போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கணக்கு கரெக்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். fj மட்டும் நான் சொல்லலை, டபுள் எவிக்ஷன் நான் இருந்திருக்காதுன்னு சத்தியம் பண்ணேன். ஆனால் அன்பார்ச்சுனேட்டாக எனக்கு தெரியும் இந்த வேலை பார்ப்பாங்க. ஆனால் இன்னொன்று, நான் வந்து Sandra விட்டு தம்ப்ளைன் மட்டும் தான் வச்சுருந்தேன். நான் கிளாரிஃபை நல்லா கொடுத்துக்கிறேன். தம்ப்ளைன் கிளிக் பைட் அப்படிங்கிறது ஒரு ஆர்வத்தை தூண்டி, ஓ இதுவா அப்படின்னு சொல்லி உள்ளா இருக்கும்போது அங்கே உண்மையான கண்டென்ட் சொல்கிறேன், ஓகேவா? தம்ப்ளைனுக்கு ரொம்ப கான்ட்ராஸ்டாகவும் இல்லை, ரொம்ப வேற்றுமை இல்லாத மாதிரி இருக்காது. எவிக்ஷன் அப்டேட்டு கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுவோம் அப்படின்னா, இது நான் இந்த சீசன் ஆரம்பிச்சிலேருந்து அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் வரைக்கும் சீசன் பண்ணினா மேபி அப்படி தான் பண்ணிட்டு இருப்பேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன், aadhirai இந்த வாரம் கண்டிப்பாக போவாங்க 99% அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் வாய்ப்பு இல்லை, FJ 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 bro result வந்துட்டு ப்ரோ, நீ என்ன ப்ரோ ஏமாத்த அப்படின்னாங்க. ஓகே, எப்படி கரெக்டாக இருந்துச்சா? கணக்கு கரெக்டாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா போனஸ் fj அது என் கணக்கில் இல்லை, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. டபுள் எவிக்ஷனுக்கெல்லாம் நான் எதிர்பார்க்காத ஒன்று தான் ஆக்சுவலாக. அது இந்த வீக் நினச்சேன், ஐ மீன் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வீக்கில் நினச்சேன். பட் அது இப்படி அனுப்புவாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி இந்த வீக் அப்படி இருந்துச்சுன்னா நான் fj தான் சூஸ் பண்ணியிருப்பேன் அந்த இதை பார்த்துட்டு, ஓகேவா? What ever it is, ரெண்டும் கிளம்பிச்சு போ, தேவையில்லாத அந்த வீட்டுக்குள்ளே. ஸோ அதை பற்றி கமெண்ட்டில் இந்த எவிக்ஷன் ஃபேர் ஆர் அன்ஃபேர் ஏன் அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. அண்ட் ஒரு வீடியோ aadhirai எவிக்ஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரீகன்ஃபார்ம் பண்ண ஒன்று போட்டிருப்பேன். அதில் mic issues, okay, mic issue, technical fault எங்கேயோ ஆகிட்டு இருக்குங்கன்னு தெரில. நான் இனிமேல் வீடியோ எடுத்துட்டு 7 நிமிஷம் எடுத்தாலும் 7 நிமிஷம் ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இதுவும் என்னன்னு தெரில. இந்த வீடியோ முடிச்ச பார்த்தா எனக்கே தெரியும் கிளிச் ஆகுதா இல்லைன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, சப்போர்ட் பண்ண அந்த பேருக்கு ரொம்ப நன்றி. நேத்தி வீடியோ நல்லா போயிருந்துச்சு. இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நேற்று இந்த மாதிரி தாங்க ஃபுல் கண்டென்ட் பேசி 8 நிமிஷம் மியூட்டில் இருந்துச்சு. அதனாலே நான் வெறுத்துட்டேன். என்ன பண்ணுறது, உசுரை கொடுத்து பேசுகிற இடத்துல அப்படி ஒன்று இருக்கு. ரைட், ஓகே, இப்போ பாஸ் தூக்கி போகிறேன். இப்போ வந்துட்டு இந்த ஃப்ரீ பாஸ் யாருக்கு அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். இது வரைக்குமே வந்து இவங்களுக்கு போயிடுச்சு இவங்களுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வரல. பட் எனக்கு என்னன்னா, இந்த பாஸ் யாருக்கு போனால் கரெக்டாக இருக்கும் ஏன் அப்படிங்கிறது தான் இது நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோட சூஸிங் வந்துட்டு kamurdhin நல்லா இருக்கும். ஏன்னா நான் ஆக்சுவலி வந்துட்டு இந்த சென்டிமெண்ட்டான விஷயத்துக்கு நான் கொஞ்சம் ரொம்ப வீக். ஃபேமிலி இந்த மாதிரி கொஞ்சம் பாண்டிங் அப்படிங்கிற விஷயத்தில் நான் கொஞ்சம் சென்டிமெண்டலாக கொஞ்சம் வீக்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் பார்க்கும்போது kamurdhin வந்துட்டு எனக்கு அந்த நான் ஸ்டோரி கேட்கும்போது, ஏன்னா அக்கா மட்டும்தான், அம்மா அப்பா கிடையாது. ஸோ அக்கா தான் அம்மா மாதிரி அவனை பார்த்துருக்கும் போது அவனுக்கு இருக்கிற ஒரு பிளட் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க உள்ள ஒரு 24 ஹவர்ஸ் இருந்தாங்கன்னா, இந்த பார்வதி இப்படி ஓரம் கட்டியம்மா போமா, நான் தம்பிக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து கைட் பண்ணிட்டு போகிறேன், தம்பி இதெல்லாம் வெளில பார்த்துக்கலாம், தம்பி இதெல்லாம் இங்கே வேணாம், தம்பி நம்ம கேம் ஆடணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு என்தூசியாசமாக ஒரு விஷயம் பூஸ்ட் கொடுத்துட்டு போவாங்க. அது வந்து பார்க்க நல்லா இருக்கும், வைப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஒரு பேசிஸ் வந்துட்டு என்னோட அனாலிசிஸில் ஓகே கமுர்தீனுக்கு இந்த பக்கம் போனால் நல்லா இருக்குங்க நான் சொல்கிறேன். பட் டெக்னிக்கலாக என்ன நடக்கும் அங்கே பாயிண்ட்ல பேசி யார் அதை வந்து எடுத்துக்குப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த சென்டிமெண்ட் கேமும் பார்வதி திரும்ப ஆடுவாங்க. கனி விசஸ் பார்வதி அப்படிங்கிறத இதுதான் போகும் இந்த பாஸுக்கு.
இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த பாஸ் இப்போ ஃப்ரீயாக இருக்குது, நீங்கள் 3 பேரும் பேசி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்கன்னா அப்போ கனி வந்து சொல்லுவாங்க, நான் போன வாட்டி விட்டு கொடுத்துட்டேன், இந்த வாட்டி விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கனி சொல்லுவாங்க. பட் அகைன் பார்வதி இப்போது என் ஃபேமிலியிலேருந்து இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் இருக்குது, நான் ஒரு நாள் வேணும் எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா கிராமா போட்டு நாங்கள் வந்துட்டு ஸ்மோக்கிங் ரூமில் போயிட்டு எதுவும் பண்ணலை, அப்புறம் அந்த டோருக்குள்ள ஆக்டிவிட்டி ஏரியாவில் நாங்கள் எதுவும் பண்ணல, நைட்டு 2 மணிக்கு அப்படின்னு குலைச்சது நாய் குலைச்சதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக வந்துட்டு பார்வதி சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் பேசி ப்ளீஸ் கனி ப்ளீஸ் கொடுங்க, பாஸ் எனக்கு இல்லைன்னா உங்களை தான் அப்படின்னு சொல்லி அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ண கூட வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஓகே இந்த பாஸ் வந்துட்டு இதுதான் ஓகே. நான் சொன்னது என் சைடு வந்து kamurdhin போனால் நல்லாயிருக்கும், பார்வதி இதை பேசுவாங்க, கனி மாதிரி பழைய மாதிரி இந்த மாதிரி ஒரு பேசிட்டு விட்டு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. இது முடிஞ்சா அப்புறம் வந்துட்டு டபுள் எக்ஷன் சொல்லியாச்சோமா. இப்போ இதில் வந்துட்டு ஆட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நடந்த சம்பவங்கள்னு சொல்ல முடியாது, ப்ரொமோஸ் எல்லாம் பார்க்கும்போது எதுக்கு இதெல்லாம், என்ன இப்பயே ஏற்கனவே சார் ஒரு வாரமாக அழுது ஒப்பாரி போட்டு அதுக்கு செட் பண்ணி வச்சிருக்கு ட்ராமா ஃப்ரீ டாஸ்க்னு ஒன்று. இல்லை சேதுபதி சார் வேறு.
ஆக்சுவலாக உங்கள் குடும்பங்கள் வரும்போது அந்த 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 இணக்கம் பயங்கரமாக இருக்கும், அந்த நட்பு நல்லாயிருக்கும், அந்த உணர்வுகள் வேறு மாதிரி இருக்கும். அப்படி மணிரத்னம் பல மாதிரி அப்படி அப்படி தொட்டு தொடாமல் பேசுகிறாருல, அப்படியே மனசு இலகுவாக அப்படியே அந்த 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 ப்ரொமோ வந்து இலகுவாக கொண்டு போகிறாராம். ஆக்சுவலாக அது நல்லா இல்லை, அது ரொம்ப சேக் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் வந்து ஜெயலலிதா சொல்லுவார், ரியலாகவே இல்லையே அந்த மாதிரி அது அப்படி தான் இருக்குது. அது தேவையில்லை. நல்ல வேளை இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஆண்டவர் இல்லை, இல்லைன்னு வச்சுங்களேன். இந்த குடும்பங்கள் வருவது என்பது நம்ம அவர் கூட பயணித்திருப்போம், எல்லா வருடமும் அவர் கூட நல்லது கெட்டதில் இருந்திருப்போம். ஒரு 75 நாட்கள் அந்த வீட்டை விட்டு நம் உயிர்களை விட்டு பிரிந்திருக்கும் போது அதன் வழி எனக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா நான் வந்து ஷூட்டிங் போயிட்டு ஒரு 3 மாதம் கழித்து வீட்டுக்கு வரும்போது என்னோடய பொண்ணை சுருதி அப்பா டாடி அப்படின்னு சொல்லி வந்து என்னை கட்டி பிடிப்பா. அப்போ இந்த லெஃப்ட் சைடு ஐயில் மட்டும் கண்டு தனியாக ஊற்றும். இதான் நான் விருமாண்டி படத்தில் செய்திருந்தேன்.
இதெல்லாம் சம்பந்தம் இல்லாமல் அப்படி ஒரு ஆர்க்கு வந்து ஆரம்பித்து ஒரு எண்டில் முடியும். அதுதான் நம்ம வர்ற. அதனால் இந்த ஃப்ரீ டாஸ்க்குனாலே உடம்ப வந்து இரும்பாக்கிங்க, கிரிஞ்சு ஃபேக்ட்ரியாக குவிச்சு தள்ளிடுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், செத்துடலாம். இந்த வாரம் முழுக்க ஒரே ஒப்பாரியாக தான் இருக்கும். என்ன ப்ரோ உங்கள் ஃபீலிங்ஸ் வந்து நீங்கள் என்ன டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? உங்களுக்கு இருந்தால் தெரியும் ப்ரோ. நான் சொல்கிறது கிரிஞ்சு பண்ணுற மட்டும் தான், நல்லா ரியலாக இருக்கிறத நான் சொல்லவே இல்லை, ஃபேக்காக எது இருக்கோ அதை சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இந்த ஃப்ரீ டாஸ்க்கை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட்டில் வந்து தெளிவாக சொல்லுங்கள். ப்ளீஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.